ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த கோதா ஸ்துதி இருபத்தஞ்சாவது ஸ்லோகம். ஒரு விசேஷமான ஸ்லோகம் இது. பாருங்க எப்படி இருக்குது. கோதே குணைஹி அபனயன் பிரணதாபராதான் ப்ரூக்ஷேப ஏவ தவ போக ரசானுகூலஹ கர்மானுபந்தி ஃபலதான ரதஸ்ய பர்துஹ ஸ்வாதந்த்ரிய துர்வ்யசன மர்மபிதா நிதானம் கோதே குணைஹ அபனயன் பிரணதாபராதான் பிரணத அபராதான் ப்ரூக்ஷேப ஏவ தவ போகரசானுகூலः கர்மானுபந்தி ஃபலதானரதஸ்ய பர்துஹ ஸ்வாதந்த்ரிய துர்வ்யசன மர்மபிதா நிதானம். இந்த சம்ஸ்கிருதத்தில் பிரணத பிரணதங்கிறதுக்குள்ள பிரணன்னு போட்டோம், தப்பாக எடுத்து பாருங்க. பிரணத அபராதான் பிரணதாப ராதான் அப்படின்னு படிக்கணும். இப்போ அர்த்தம் பாருங்க. கோதே கோதானா கோதானாச்சியாரே கோதை நாச்சியாரே தவ தேவரீருடைய ப்ரூ ப்ரூக்ஷேப ஏவ, ப்ரூன்னா புருவம், க்ஷேமன்னா அது நெறியறது, அது புருவ நெறிப்பே அல்லது புருவ அசைப்பே. போக ரசானுகூலகா பெருமானின் இன்ப ரசத்திற்கு அனுகூலமாக இருக்கிறது. அதாவது ஆண்டாள் பிராட்டியினுடைய புருவ நெருப்பில் சுவாமி மயங்கியிருக்கான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கோதா நாச்சியாரே தேவரீருடைய புருவ நெறிப்பே அல்லது அசைப்பே பெருமானின் இன்பரசத்திற்கு அனுகூலமாக இருக்கிறது. தவ தேவரீருடைய குணைகி திருக்கல்யாண குணங்களால் பிரணத அபராதானு, பிரணதன அடியாரின், அபராதான அபராதங்கள், அபனயன் அப் அபனயன் ஒதுக்கி தள்ளப்படுகின்றன. இங்கிலீஷில் சொன்னால் நல்லா புரியும் உங்களுக்கு. ஸ்வெப்டவே அப்படின்னு சொல்கிறேன், புரிஞ்சுதா? நம்ம பெருக்கி தள்ளுறது அப்படின்னு சொல்கிற மாதிரி அது அது மாதிரி ஒதுக்கி தள்ளப்படுகின்றன. உம்முடைய புருவ நெருப்பு பெருமானுடைய இன்பரசத்திற்கு அனுகூலமாக இருக்கிறது, இல்லை பெருமானை மயக்குகிறது. உம்முடைய திருக்கல்யாண குணங்கள் அடியார்கள் செய்கின்ற அபராதங்களை ஒதுக்கி தள்ளுகிறது.
ஆயிட்டான். இப்போ கர்மானுபந்தி செய்த காரியங்களுக்கு ஏற்ற, செய்த கர்மங்களுக்கு ஏற்ற, நாம் செய்கிற கர்மத்துக்கு ஏற்ற மாதிரியாக பலதான பலன்களை அளிப்பதில் ரதஸ்ய தீவிரம் காட்டும் பர்த்து தேவரீருடைய நாதன், நாதனுடைய தேவரீருடைய நாதனுடைய தேவரீருடைய நாதனுடைய சுவாதந்திரியம் தன்னிஷ்டத்துக்கு செயல்படுதல் என்னும் மர்மபிதா ரகசியமான சக்தியை பிளவுபடுத்தும் சிதைக்கும். மர்மனா அது ஒரு சீக்ரெட்டு, அது ஒரு ரகசியமாக இருக்கும். பெருமாள் என்ன யாருக்கு என்ன பலன் தர போகிறாருன்னு அவர் எஸ்டிமேட்டில் இருக்கும். அதனால் ஒரு சீக்ரெட்டான ரகசியமான செயல் அது. அந்த ரகசியமான சக்தியை பிதான பிளவுபடுத்தும் அல்லது சிதைக்கும் துர்வேசான பொறுக்க முடியாத வருத்தத்திற்கு நிதானம் காரணமாக இருக்கின்றன. உங்களுக்கு அர்த்தம் புரியுறது? உங்களுக்கு செய்கின்ற கர்மங்களுக்கு ஏற்பதற்கு ஏற்ப பலன்களை த தருவதில் தீவிரம் காட்டுகிறான் பெருமான். இந்த செயலை செய்ய விடாமல் கோதாநாச்சியாரினுடைய புருவ நெருப்பு பெருமானை மயக்குகிறது. அது ஒரு காரியமாயிடுச்சு. இன்னொன்று, அடியார்கள் செய்கின்ற அபராதங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளுகிறது, பொறுத்து அருள்கிறது ஆண்டாளினுடைய திருக்கல்யாண குணங்கள். இதனால் பெருமான் அந்த பலன்களை தருவதான் முக்கியமாக தீய காரியங்களுக்கு தீய பலன்களை தரணும், தண்டனை தரணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை செய்ய முடியாமல் போயிடுறது. இதுதான் இந்த பேசிக் ஐடியா. இப்போ நான் ஒரு தூரம் இந்த கீழே ஒரு அர்த்தம் போட்டிருக்கேன். அந்த பெருமான் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ற பலன் தருவதில் முனைந்திருக்கிறான். இந்த சுதந்திரமான செயலை செய்ய விடாமல் கோதை நாச்சியாரின் பெருமானை மயங்கச் செய்கின்ற புருவ அசைவும் அடியார்களின் குற்றங்களை பொறுத்தருளும் திருக்கல்யாண குணங்களும் தடுக்கின்றன. பெருமானுடைய சுதந்திரமான இந்த செயல்பாட்டை இந்த மாதிரி ஆண்டாளுடைய புருவ நெறிப்பும் அவளுடைய பொறுத்தருளும் குணமும் செய்ய விடாமல் தடுக்கின்றன. இந்த மெசேஜ் தான் முக்கியம். புரியுறது புரிய வச்சுட்டா நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தை படித்தா உங்களுக்கு எல்லாம் புலனாயிடும். இப்படி இருக்கு பாருங்க, இப்படி தான் இருக்கும். கோதே குணைஹி அபனயன் பிரணதாபராதான் ப்ரூக்ஷேப ஏவ தவ போக ரசானுகூலஹ கர்மானுபந்தி பலதான ரதஸ்ய பர்துஹ ஸ்வாதந்த்ரிய துர்வ்யசன மர்மபிதா நிதானம். நிதானம்னா காரணம், முதல் காரணம்னு இருக்கா பெரியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.